புராண காலங்கள்ல பயன்படுத்திய இந்த கரிமா சித்தை இந்த காலகட்டங்கள்ல யாராவது பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்காது. இந்த காலகட்டத்துக்கு, இந்த கலியுகத்துக்கு இந்த சித்தை செய்ய செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு கேட்டா முடியும். இந்த கரிமா சித்தை ரெண்டு வகையில செய்யலாம். இதுல சூட்சும தேகத்தை பயன்படுத்தியும் கரிமா சித்தை செய்ய முடியும், ஸ்தூல தேகத்தை பயன்படுத்தியும் செய்ய முடியும். சரி, இப்போ இந்த ஆரோ பவரை அதிகரிக்கிறது எப்படி? ஏன் அதிகரிக்கணும்னா ஆரோ பவரை வச்சு இந்த கரிமா சித்து கொஞ்சம் பண்ண முடியும். பிராணசக்தி நம்மளுக்கு அதிகமாகும் போது நம்மளுடைய ஆரோ பவர் ஆறு அங்குலம்ன்றது எட்டு அங்குலம், பத்து அங்குலம், பன்னெண்டு அங்குலம்னு இப்படி அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஒரு இருபத்தி நாலு வருடங்கள் இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இருபது அடி தூரம் இந்த ஆரோ பவர் இருக்கும். இப்போ இந்த இருபது அடி தூரத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆரோ பவர் இருக்குது அப்படின்னா அந்த இருபது அடி தூரத்துக்கு உள்ள வர்றவங்க உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. இப்படி படிப்படியா உயர்ந்துட்டே போய் பன்னெண்டு அங்குல சுவாசம்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்துல. இந்த பன்னெண்டு அங்குல சுவாசம் என்னன்னா, இப்ப இருக்கிற இந்த நார்மல் பாடி இருக்கு இல்லையா, இதுல இருந்து ஒரு பன்னெண்டு அங்குலம் பெருசாகணும். அந்த அளவுக்கு நீங்க மூச்சு இழுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆரோ பத்து அடி பதினஞ்சு அடிக்கு கண்டிப்பா இருக்கும். அடுத்தது சூட்சும தேகத்துல இந்த கரிமா சித்தியை பெரிய அளவுல பயன்படுத்த முடியும்.